குளத்தில மேலடுக்கு, குளத்தில மேலடுக்கு, குணத்தில நிமிடுக்கு, அம்மா குணத்தில நிமிடுக்கு. எத்தனை வேண்டினாலும் எத்தனை வேண்டினாலும் அத்தனைக்கும் சாமி உண்டு. சாதி பித்துக்களை தீர்ப்பதற்கு, சாதி பித்துக்களை தீர்ப்பதற்கு அம்மா செல்லியம்மா, பொன்னியம்மா, ஆரியம்மாளா, பாப்பாத்தி அம்மா, தீப்பாஞ்ச அம்மா, முருகேசன் கண்ணகியே, இளவரச நாயகியே. பெத்தாம் பேரு வச்சான், பெத்தாம் பேரு வச்சான், பெருமைக்கு சீரு வச்சான். கடலை நோக்கி ஓடும், கடலை நோக்கி ஓடும் காதல் ஆத்த கட்டி வச்சான். உடன்போக்கு குத்தமுன்னு, உடன்போக்கு குத்தமுன்னு சொல்லில தேந்தடவி, சொல்லாம விஷந்தடவி, கொல்லும் கும்பலத்தான், கொல்லும் கும்பலத்தான்.